சென்னை வண்டலூரை அடுத்த கிளாம்பாக்கத்துல தமிழக முதலமைச்சர் Mk Stalin நேற்றைய தினம் வந்து இந்த கலைஞர் நூற்றாண்டு பன்னாட் பன்னாட்டு போக்குவரத்து போக்குவரத்து முனையத்தை துவங்கி வைத்தார். இந்த நிலைமையில இங்கிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் இன்று காலை முதல் இங்கிருந்து இந்த சேவை தொடங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில தான் சென்னை சென்னையிலிருந்து ஏற்கனவே சென்னை கோயம்பேட்டிலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில சென்னையில் மாநகர் பகுதிகளில் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் மற்றும் சென்னை கோயம்பேட்டில் ஏற்பட்டுள்ள இடவசதி பற்றாக்குறை ஆகியவற்றின் காரணமாக தமிழக அரசின் சீரிய முயற்சியால் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் சிறப்பான வசதிகளுடன் சர்வதேச தரத்துல நேற்று வந்து முதலமைச்சர் வந்து துவங்கி வைத்தார். இந்த நிலையில இன்று காலையிலிருந்து தென் மாவட்டங்களான மதுரை, திருச்சி, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய பகுதிகளுக்கு இங்கிருந்து விரைவு பேருந்துகளாக வந்து தொடங்கப்பட்டது. இந்த நிலையில மேலும் வந்து தஞ்சை, திருவாரூர், கும்பகோணம், வேளாங்கண்ணி ஆகிய டெல்டா பகுதிகள், அது போல தருமபுரி, ஒசூர் ஆகிய இடங்களுக்கும் இங்கிருந்து விரைவு பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருகிறது. அதே போல மேற்கு மாவட்டங்களான சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோவை ஆகிய ஊர்களுக்கும், கொடைக்கானல், எர்ணாகுளம், திருப்பதி ஆகிய இடங்களுக்கும் கிளாம்பாக்கத்திலிருந்து தான் இனி வந்து பேருந்துகள் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலைமையில மேலும் டிஎன்சி டிஎன்எஸ்டிசி போக்குவரத்து கழகம் சார்பில் இயங்கும் ஆறு போக்குவரத்து கழகங்களுடைய பேருந்து நிலையங்கள் பொங்கல் பண்டிகை வரை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காஞ்சிபுரம், ஆரணி, ஆற்காடு, செய்யாறு, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, ஒசூர், சேலம், திருப்பதி, நெல்லூர் ஆகிய ஊர்களுக்கான டிஎன்எஸ்டிசி பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து புறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல திண்டிவனம், செஞ்சி, வந்தவாசி, திருவண்ணாமலை, போலூர், சேத்பட் ஆகிய ஊர்களுக்கும், விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில், நெய்வேலி, கள்ளக்குறிச்சி ஆகிய இடங்களுக்கும் பொங்கல் வரை கோயம்பேட்டிலிருந்து வந்து இந்த பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளன. மேலும் ஈசிஆர் வழியாக பண்ருட்டி, வடலூர், தஞ்சை, கும்பகோணம் ஆகிய ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்படுகிறது. அதே நேரத்தில் பெங்களூருக்கு செல்லும் எஸ்இடிசி பேருந்துகள் ஈசிஆர் வழியாக புதுச்சேரி, நாகை ஆகிய ஊர்களுக்கு செல்லும் எஸ்இடிசி பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆம்னி பேருந்தை பொறுத்தவரை பொங்கல் வரை கோயம்பேட்டிலிருந்து இயக்கிக் கொள்ள அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் பின் கிளாம்பாக்கத்திலிருந்து மட்டுமே இயக்க வேண்டும் என்றும் வந்து தமிழக அரசு சார்பில் போக்குவரத்து துறை சார்பில் உத்தரவிடப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த சென்னை வண்டலூரை அடுத்த கிளாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கலைஞர் போக்குவரத்து முனையம் வந்து சிறப்பாக செயல்படுவதாகவும், மேலும் வந்து இது ஒரு ஏர்போர்ட், சர்வதேச ஏர்போர்ட் தரத்துல இங்க வந்து பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் வந்து இங்க கழிவறைகள், ஆண் பெண் மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் என அனைவருக்குமான நவீன வசதிகள் கொண்ட கழிப்பறையும், அதே போல இங்கு உள்ள பயனாளிகள் ஓய்வு ஓய்வு எடுத்துக்கொள்ள ஆண் பெண் என தனியாக தங்கும் அறைகளும் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது அறைகள் வந்து இங்க சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல முதல் முறையாக ஓட்டுநர்கள் வந்து இங்க வந்து தங்கி ஓய்வு எடுத்துக் கொள்ளவும் இங்க வந்து சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதே போல ஆஹ் இங்க வந்து பயனாளிகளை வந்து தங்களுடைய மொபைல் போன்களை, கம்ப்யூட்டர்களை அவசர சேவைக்கு வந்து சார்ஜ் பயன்படுத்துவதற்கு சார்ஜ் போட்டு பயன்படுத்துவதற்காக இங்கே சார்ஜர் போர்டுகளும் அங்கங்கே ஒவ்வொரு வழித்தடங்கள் வைக்கப்பட்டுள்ளன. ஒரே நாளில் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பத்து அரசு பேருந்துகளும் ஆஹ் எட்நூறு ஆம்னி பேருந்துகளும் அதே போல புறநகர் முழுவதும் செயல்படும் மூவாயிரத்தி ஐநூறு மாநகர் பேருந்துகளும் ஒரே நாளில் இயங்கும் அளவிற்கு இங்கு பல்வேறு வசதிகள் செய்து பல்வேறு வழித்தடங்களை தமிழக அரசும் போக்குவரத்து துறையும் உருவாக்கியுள்ளது. இதன் காரணமாக தமிழக ஆஹ், அரசின் இந்த ஆஹ், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மூலமாக ஆஹ், தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய மக்கள் மட்டும் மகிழ்ச்சி அடையும் ஆஹ், நிலைமையில் இருந்த நிலையில இன்று இந்த குறிப்பாக இந்த கரூர், கோயம்புத்தூர் செல்லும் மக்களும் இந்த வழித்தடத்தில் வந்து இந்த பயன் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அறிவிச்சிருக்குது. இதன் மூலம் இந்த தமிழக அரசு தமிழக அரசும் போக்குவரத்து துறையின் இந்த சிறப்பான செயல்பாடு வந்து பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அகிலன்.